வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இசாராவிற்கு உதவிய ஆனந்தனின் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள். இலங்கையில் நீர் மூலம் பரவும் நோய்கள் அதிகரிப்பு. 83 ஊழியர்களுக்கு 15 மாதங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லை. 14வது நாளாக தொடரும் போராட்டம். பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறித்து கவனம். லொரியுடன் மோதிய கார் பறிபோன உயிர், இருவர் படுகாயம். மாமனாரின் துப்பாக்கிச் சூட்டில் மருமகன் பலி, தகராறு முற்றியதால் நடந்த கொடூரம். கிண்ணியா குறிஞ்சாக்கேணி இடையில் புதிய படகு சேவை ஆரம்பம். உலகின் சிறந்த சுற்றுலா தலங்களுக்குள் இடம் பிடித்த யாழ்ப்பாணம். மண் சரிவு அபாயங்களை தடுக்க விசேட திட்டம். மோட்டார் சைக்கிள் பந்தயங்களில் பங்கேற்ற 8 சாரதிகள் கைது.
கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்திக்கு உதவிய ஆனந்தன் என்பவரின் வீட்டில் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்தனர்.
இசாரா செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பி செல்ல படகு ஏற்பாடு செய்து கொடுத்து உதவியமை தொடர்பில் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஆனந்தன் என்பவரின் வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஆனந்தன் வழங்கிய தகவலுக்கு அமைய யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இந்த துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் 2, 9 மில்லிமீட்டர் ரக தோட்டாக்கள் 6 உள்ளிட்ட ஆயுதங்களை இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினர் தெரிவித்தனர். அத்துடன் ஆனந்தன் என்பவருக்கு துப்பாக்கியை கொடுத்ததாக கூறப்படுகின்ற நபர் ஒருவரும் வவுனியாவில் வைத்து கைது செய்யப்பட்டதாக கொழும்பு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினர் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
சீரற்ற காலநிலை காரணமாக நீர் மூலம் பரவும் நோய்கள் அதிகரித்து வருவதாக சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
மழை நீர் நுளம்புகளின் இனப்பெருக்கம் செய்வதற்கேற்ற சூழ்நிலையை உருவாக்குவதால் dengue, leptospirosis, hepatitis A, typhoid மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற நோய்கள் வேகமாக பரவக்கூடும் என்று மூத்த ஆலோசகர் மருத்துவர் ஆனந்த விஜய் விக்ரம தெரிவித்துள்ளார். வெள்ளம் சூழ்ந்த பகுதிகள் நுளம்புகளின் இனப்பெருக்கத்திற்கேற்ற இடங்களாக மாறும் எனவும் வெள்ள நீர் விலங்குகளின் சிறுநீருடன் கலந்து லெப்டோப்ரோசிஸ் அல்லது எலிக்காய்ச்சல் பரவ வழிவகுக்கும் என்றும் மருத்துவர் தெரிவித்துள்ளார். விவசாயிகள், கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் மீட்பு பணியாளர்கள், வெள்ளம் அல்லது சேறு நிறைந்த பகுதிகளில் வேலை செய்பவர்கள் அல்லது நடந்து செல்பவர்கள் இது தொடர்பில் கவனம் செலுத்துமாறு அவர் எச்சரித்துள்ளார். அவர் பாதணிகள், கையுறைகள் மற்றும் பாதுகாப்பு ஆடைகளை அணிய வேண்டும் என்றும் காய்ச்சல், தலைவலி, சளி அல்லது தசைவலி போன்ற அறிகுறிகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ உதவியை நாட வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். வெள்ளத்தின் போது மக்கள் பெரும்பாலும் கிணறுகள் அல்லது ஓடைகளிலிருந்தும் அசுத்தமான தண்ணீரை பயன்படுத்துகின்றார்கள்.
இது இந்த தொற்று நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கின்றது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
திருகோணமலை புல்மோட்டை கனியமணல் கூட்டுத்தாபனத்தில் பணியாற்றி வரும் 83 ஊழியர்களுக்கு மாதாந்த சம்பளம் வழங்கப்படவில்லை என கோரி தொடர்ச்சியாக இன்றும் 14வது நாளாகவும் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சுமார் 15 மாதங்களாக சம்பளம் வழங்கப்படாமையால் பெரிதும் பொருளாதார ரீதியாக தங்களது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் உரிய துறைசார் அமைச்சர் அதிகாரிகளுக்கு தெரிவித்தும் எந்தவிதமான தீர்வும் கிடைக்கவில்லை என்று தெரிவிக்கின்றனர். தங்களுக்கு சாதகமான தீர்வை பெற்றுத்தரக் கோரி சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். பல மில்லியன் டாலர்களை உருவாக்க நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு இன்னும் ஊதியம் வழங்காமல் மறுக்கப்படுவது ஏன்? ஜனாதிபதி அவர்களே, இது உங்களின் கவனத்திற்கு போன்ற ஸ்லோகங்களை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
எதிர்வரும் பண்டிகை காலத்தை கருத்தில் கொண்டு வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு ஒரு முறையான திட்டத்தை வைத்திருக்க வேண்டும் என தேசிய நுகர்வோர் முன்னணி வலியுறுத்தியுள்ளது.
தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கம் அரிசி, மரக்கறிகள், சீனி, பருப்பு மற்றும் மா போன்ற அத்தியாவசிய பொருட்களை அடையாளம் கண்டு பண்டிகை காலம் முழுவதும் அவற்றின் விலைகள் நிலையாக இருப்பதை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். ஏற்கனவே குறித்த பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளன. பண்டிகை காலத்திற்காக வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு எந்த திட்டத்தையும் வைத்திருப்பதாக நான் நினைக்கவில்லை. அவர்கள் உடனடியாக திட்டம் ஒன்றை தயாரிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 2 பேர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த விபத்து இன்று அதிகாலை 4:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கார் ஒன்று முன்னால் பயணித்துக் கொண்டிருந்த லொரியுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக குருநாகல் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். காரின் சாரதி உறங்கியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனுராதபுரத்தில் கலன் பிந்துனுவெவ இகலகம பகுதியில் மாமனாரின் கட்டுத்துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி மருமகன் உயிரிழந்துள்ளதாக கலன் பிந்துனுவெவ போலீசார் தெரிவித்தனர்.
இந்த சம்பவம் நேற்று தினம் இரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் இகலகம கலன் பிந்தனுவ பகுதியைச் சேர்ந்த 57 வயதுடையவர் என்று விசாரணையில் தெரியவந்துள்ளது. மாமனாருக்கும் மருமகனுக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறில் மாமனார் மருமகனை காட்டு துப்பாக்கியால் சுட்டு காயப்படுத்தியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் கலன் பிந்தனுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் கலன் பிந்தனுவ வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கிண்ணியாவுக்கும் குறிஞ்சாக்கேணிக்கும் இடையிலான படகு பாதை சேவை இன்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது.
வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதியமைச்சர் அருண் கேமச்சந்திர இந்த சேவையை ஆரம்பித்து வைத்தார். தற்போது குறிஞ்சாக்கேணி பால நிர்மாண பணிகள் நடைபெற்று வருவதனால் பொதுமக்களின் நன்மை கருதி இந்த படகு சேவை தற்காலிகமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 2 வருடங்களில் பாலத்தின் முழுமையான கட்டட நிர்மாண வேலைகள் நிறைவடையவுள்ள நிலையில் அதுவரைக்கும் இந்த படகு பாதையின் சேவை செயற்பட உள்ளது. இந்த தற்காலிக படகு பாதைக்கும் அதன் பராமரிப்பு செலவிற்கும் 2 வருடங்களுக்கு அரசாங்கத்தினால் ரூபாய் 75 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பாதுகாப்பற்ற படகு சேவை காரணமாக 2021ஆம் ஆண்டு ஒரு தனியார் படகு ஆற்றில் கவிழ்ந்து 5 மாணவர்கள் உட்பட 8 பேர் உயிரிழந்த துயர சம்பவத்தை தொடர்ந்து பொதுமக்களின் பாதுகாப்பான பயணத்திற்கு முக்கியத்துவம் அளித்து சொகுசு இயந்திர படகு ஒன்று இன்றைய தினம் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கம் ஒரு வருட காலமே பூர்த்தியடைந்த நிலையில் கிண்ணியா குறிஞ்சாக்கேணி ஆற்றுக்கு புதிய பாலம் அமைப்பதற்காக ரூபாய் 1200 மில்லியன் நிதியை ஒதுக்கீடு செய்துள்ளதுடன் தற்போது பாலத்துக்கான நிர்மாண வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி ஜேர்மன் தொழிற்பயிற்சி நிலையத்தின் உப அதிபர் இடமாற்றம் செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜேர்மன் தொழிற்பயிற்சி நிலைய மாணவர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போதைய அதிபர் ஓய்வு வயதை தாண்டி கடமையாற்றுகின்ற நிலையில் துடிப்புடன் செயல்பட்ட எமது உப அதிபர் இடமாற்றம் செய்யப்பட்டமையானது மாணவர்களின் நலன் பாதிக்கும் எனவும் இடமாற்றத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உலகளாவிய பயண வெளியீடான லோன்லி பிளானட் 2026ஆம் ஆண்டிற்கான உலகில் பார்வையிட சிறந்த 25 நாடுகளில் ஒன்றாக யாழ்ப்பாணத்தை பெயரிட்டுள்ளது. இலங்கையின் செழுமையான கலாச்சார மற்றும் வரலாற்று பாரம்பரியத்தை அடிப்படையாக கொண்டு யாழ்ப்பாணம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா மேம்பாட்டு உத்தியின் ஒரு பகுதியாக பிராந்திய பன்முகத்தன்மையை ஊக்குவிப்பதற்கான நாட்டின் தொடர்ச்சியான முயற்சிகளையும் இது வெளிப்படுத்துகிறது. ஏனைய முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுடன் யாழ்ப்பாணமும் இணைக்கப்பட்டிருப்பது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை வரவழைக்கும் இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமைந்துள்ளது. 1970இல் நிறுவப்பட்ட லோன்லி பிளானட் உலகின் மிகவும் நம்பகமான பயண ஊடக வர்த்தக நாமங்களில் ஒன்றாகும். இது உலகளவில் 150 மில்லியனுக்கும் அதிகமான வழிகாட்டி புத்தகங்களை விற்றுள்ளதுடன் விரிவான டிஜிட்டல் அணுகலையும் கொண்டுள்ளது. புதுப்பிக்கப்பட்ட யாழ்ப்பாண பொது நூலகம், கோட்டை மற்றும் நாகபூஷணி அம்மன் கோவில் மற்றும் நாகதீப கோயில் ஆகியவற்றை கொண்ட நெடும் மற்றும் நைனாதீவு போன்ற அருகிலுள்ள தீவுகளை பார்வையிட பரிந்துரைக்கப்படுகிறது.
ரத்நாயக்கபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முடத்தவ ஏரியில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
குறித்த நபர் குழாய் உதவியுடன் மீன்பிடிக்கும் மீனவர் என்றும் நீண்ட நேரமாகியும் அவர் வீடு திரும்பாத காரணத்தால் அவரது குடும்பத்தினர் அவரை தேடிய போது ஏரியின் நடுவில் அவரது உடல் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்தவர் மொன்னேகுளம பகுதியை சேர்ந்த 68 வயதானவர் என தெரிய வந்துள்ளது. சடலம் நிக்கவரட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ரஸ்நாயக்கபுர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிபிலை பசறை வீதியை அண்மித்து நிலவும் மண் சரிவை தடுப்பதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபையும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனமும் இணைந்து விசேட திட்டத்தை தொடங்க திட்டமிட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது.
இதற்கான திட்ட பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் லக்ஸரி இந்திரதிலக தெரிவித்தார். அதன்படி அடுத்த ஆண்டுக்குள் இந்த மண் சரிவுகளை தடுக்க தேவையான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் பதுளை மாவட்டத்தில் பல மண் சரிவு அபாயங்கள் ஏற்படக்கூடும் என்றும் தற்போது தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் நிபுணர்கள் குழு இந்த பகுதிகளை ஆய்வு செய்து மண் சரிவு ஏற்படும் இடங்களை அடையாளம் கண்டு அந்த இடங்களில் மண் சரிவு ஏற்படுவதை தடுப்பதற்கான பணிகளை தொடங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கொஸ்லந்த வீதிக்கு அண்மித்து பல மண் சரிவு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அந்த இடங்கள் தொடர்பில் இதற்கு முன்னர் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் மூலம் சில இடங்கள் தற்போது கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். அந்த பகுதியில் சில இடங்களில் மேலும் ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் எதிர்காலத்தில் அப்பகுதியில் மண் சரிவு ஏற்படுவதை தடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் சிரேஷ்ட புவியியலாளர் லக்ஸ்ரீ இந்திரதிலக மேலும் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு குருக்கள் மடம் புதைகுழியுடன் தொடர்புடைய அனைவரையும் எதிர்வரும் 17ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது.
அத்தோடு வழக்கானது எதிர்வரும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குருக்கள் மடம் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி த. பிரதீபன் முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையில் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணிகளான SHM Manaruddin, Mubarak Mu Azam உட்பட சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தனர். குருக்கள் மடம் புதைகுழி தொடர்பில் செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கான நிதி தொடர்பில் தாமதங்களை உணர்ந்த நீதவான் இந்த வழக்குடன் தொடர்புடைய பங்காளர்கள் அனைவரும் எதிர்வரும் 17ஆம் தேதி 2 மணியளவில் நீதிமன்றக்கு வருகை தந்து கலந்துரையாடலை மேற்கொண்டு ஒரு தெளிவான தீர்மானத்தை எடுப்பதற்காக நீதவானால் கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக வழக்கு சார்பில் ஆஜரான சட்டத்தரணி SHM Manarudeen தெரிவித்தார். மோட்டார் சைக்கிள் பந்தயங்களில் பங்கேற்ற 8 மோட்டார் சைக்கிளுடன் 8 சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொட்டாவ போலீசார் தெரிவித்தனர். கொட்டாவ ஹொரண 280 பேருந்து வழித்தடத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மத்தேகொட, பிரமநாகம, கலல்கொட, ருக்மல்கம, பத்திரமுல்லை மற்றும் ஹிருவிட்டியா ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 20 முதல் 25 வயதுக்குட்பட்டவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். 119 அவசர எண்ணின் மூலம் அதிக சத்தம் எழுப்பி பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் வகையில் மோட்டார் சைக்கிள் பந்தயம் நடத்தப்படுவதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது போட்டியில் பங்கேற்ற 8 மோட்டார் சைக்கிள்கள் தடுத்து நிறுத்தி குறித்த 8 சாரதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கொட்டாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள கடல் பகுதியில் சிவப்பு நண்டுகள் கரையொதுங்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. ஓந்தாச்சிமடம், களுவாஞ்சிக்குடி, களுதாவளை, தேற்றாத்தீவு ஆகிய பகுதிகளில் உள்ள கடல் பகுதிகளில் இவ்வாறான நண்டுகள் கரையொதுங்கி வருகின்றன. சிவப்பு நிறத்திலான சிறிய அளவிலான நண்டுகளே இவ்வாறு கரையொதுங்கி வருவதாகவும் காலநிலை மாற்றங்களினால் இவ்வாறு நண்டுகள் கரையொதுங்குவதாக மீனவர்கள் தெரிவித்தனர். சில காலங்களில் இவ்வாறான செயல்பாடுகள் நடைபெறும் எனவும் கடலில் ஏற்படும் மாற்றங்களினாலும் இவ்வாறு நடக்கும் எனவும் மீனவர்கள் தெரிவித்தனர். இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். RIP பேஜிலிருந்து எமக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் கச்சாயை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு வாரி கதிரன் அவர்கள் 25/10/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் பெரியவிழானை பிறப்பிடமாகவும் வவுனியா குருமன்காடு இரண்டாம் ஒழுங்கையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சிவகுரு செல்வராஜா அவர்கள் 27/10/2025 திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் கணேசபுரம் ஒட்டி சுட்டானை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கிருஷ்ணர் நாகராசா அவர்கள் 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.